siragadikkaaasaiserialோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். மீனா அங்கே சீதா அருணோட கல்யாணத்தை எப்படியோ நல்லபடியாக செஞ்சு வைக்கணும். மற்றவங்க கோவப்பட்டாலும் இந்த கல்யாணம் நடக்காமல் இருக்கக்கூடாது, கண்டிப்பாக நடக்கணும். என் தங்கச்சி வாழ்க்கைக்காக தானே நான் ஏற்கனவே உண்மையெல்லாம் மறைச்சேன். இவங்களுக்கெல்லாம் எப்படியும் உண்மை தெரிஞ்சிருச்சு, குடும்பத்தில் உள்ள எல்லாரையும் சமாளிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அருண்கிட்ட மீனா சொல்கிறாங்க. நீங்கள் வாங்க அருண், முதல்ல கல்யாணம் நடக்கணும், அதுக்கப்புறமா இந்த பிரச்சனையை பற்றி பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லி தன்னுடைய தங்கச்சி சீதாவுக்கும் அருணுக்கும் எல்லாரும் முன்னாடியும் அவங்க நினச்ச மாதிரியே மீனா கல்யாணத்தை நடத்தி வைக்கிறாங்க. ஆனால் முத்துவால் இது எதையும் தாங்கிக்க முடியாமல் மீனா நம்ம பேச்சை கேட்கல, நம்ம சொல் பேச்சை கேட்காம அவள் விருப்பத்துக்கு இந்த கல்யாணத்தை செஞ்சு வச்சது மட்டும் இல்லாமல் எல்லாரும் முன்னாடி என்னை அவமானப்படுத்திட்டான்னு கோவத்தில் அங்கேருந்து கிளம்பிடுறாரு. இங்கே சந்திரா விஜயா கிட்டையும் அண்ணாமலை கிட்டையும் மன்னிப்பு கேட்டு அழுதுகிட்டே நிற்கிறாங்க. மீனா கிட்ட சொல்கிறாங்க, நீ முதல்ல கிளம்பு, அதான் நீ செஞ்சு வச்ச கல்யாணம் வரைக்கும் போதும், போய் உன் வாழ்க்கையை பாரு மீனா, இல்லைனா நீ தான் அவமானப்பட்டு நிற்கணும் அப்படின்னு சொல்லி மீனா கிட்ட சொல்ல இங்கே அருணும் சீதாவும் மீனா கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. எங்களுக்காக நீங்கள் நல்லது செஞ்சீங்க, என் ஃப்ரெண்டு தான் தெரியாமல் எல்லா உண்மையும் சொல்லிட்டான், நீங்களும் இப்போ முத்துக்கிட்ட மாட்டிக்கிட்டீங்க, இப்படிலாம் நடக்கும்னு மீனா சிஸ்டர் நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு அருண் வந்து பேச உடனே இங்கே மீனாவும் எனக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் சீதாவை நல்லபடியாக பார்த்துக்கோங்க அருண் அப்படின்னு சொல்லிட்டு விஜயாவோட வீட்டுக்கு அழுதுகிட்டே மீனா வராங்க. இங்கே அண்ணாமலை விஜயான்னு யாருமே மீனா கிட்ட பேசாமல் அமைதியாக இருக்கிறாங்க. மீனா வந்த உடனே, மாமா நீங்களாவது பேசுங்க மாமா, இப்படிலாம் நடக்கும்னு நான் ஏற்கனவே எதிர்பார்த்தேன், ஆனால் உங்கள் பையன் மனசை மாற்றிடலான்னு நினச்சேன், ஏன் இங்கே நினச்ச மாதிரியே கல்யாணம் நடந்ததுக்கப்புறமா உண்மையை சொல்லிடலான்னு கூட நினச்சேன், ஆனால் கல்யாணத்துலேயே அருணோட ஃப்ரெண்டு இப்படி உண்மையை சொல்லுவார், அதுக்குள்ளே கல்யாணம் நடக்கிறதுக்கு முன்னாடியே பிரச்சனை வரும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை மாமா. உங்கள் பையன் முத்து தான் என் மேலே கோவமாக இருக்காரு, நீங்களும் என்கிட்ட பேசாமல் இருந்தால் எப்படி மாமா அப்படின்னு இங்கே வந்து அண்ணாமலை முன்னாடி மன்னிப்பு கேட்டு அழுதுகிட்டே நிற்கிறாங்க. உடனே மனோஜ் சொல்கிறாரு, அப்பா இந்த மீனா பேசுகிறதெல்லாம் நீங்கள் பெருசாக எடுத்துக்காதீங்கப்பா, இந்த மீனா பொய் சொல்லி ஏமாத்த நாம் அந்த கல்யாணத்துக்கு போனதால் இந்த முத்து மட்டும் இல்லை, நாம் எல்லாரும் தலை குனிஞ்சு நின்னோம். அதான் நான் சொன்னேன் ஏற்கனவே வேலையெல்லாம் விட்டுட்டு சீதா கல்யாணத்துக்கு போக வேண்டான்னு. நீங்கள் தான் மீனா குடும்பத்தை தலையில் தூக்கி வச்சு கொண்டாடினீங்கல்ல, அந்த சீதா கல்யாணத்துக்கு எல்லாரும் வரணும்னு நீங்கள் என்னெல்லாம் செஞ்சீங்கப்பா. நாம் உதவி செய்யலைன்னா அந்த சீதா கல்யாணத்துக்கு இவ்வளோ ஆடம்பரமாக இந்த மீனா செலவு செஞ்சுருப்பாங்களா? இந்த ஸ்ருதி கூட சீதாவுக்காக நகையெல்லாம் வாங்கி கொடுத்தாங்கல்ல. நம்ம குடும்பத்தை பற்றி இந்த மீனா குடும்பத்துக்கு சரியாக அருமை பெருமை புரியலப்பா. அதான் நாம் எவ்வளவோ உதவி செஞ்சாலும் இவங்க எல்லார் முன்னாடியும் நல்லா அவமானப்படுத்திட்டாங்க இந்த மீனா. எந்த உரிமையிலப்பா இந்த மீனாலாம் நம்ம வீட்டுக்குள்ளே வந்தாங்க, அதுவும் இவ்வளோ தைரியமாக. முத்துக்கு மட்டும் தெரியணும், அப்புறம் முத்து நல்லா திட்ட போகிறான் அப்படின்னு சொல்ல உடனே அண்ணாமலையும், மனோஜ் இது உனக்கு தேவையில்லாத வேலை, ரோகிணி தப்பு பண்ணால் நீ கேள்வி கேட்கலாம், ஆனால் மீனா முத்துவோட மனைவி, எனக்கும் மீனா செஞ்சது தப்பு தான்னு தெரியும். ஆனால் இதில் நாம் பேச ஒன்றுமே இல்லை. முத்து வரட்டும், பேசிக்கிட்டோம், அவ்வளோதான் அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, மாமா என்ன மாமா, என்ன நான் செஞ்ச தப்புக்கு என்னை திட்டுறதுக்கு உங்களுக்கு எல்லா உரிமையும் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது, உன்னை திட்டி என்னம்மா ஆக போகுது, செய்கிறதெல்லாம் செஞ்சிட்டீங்க. நான் கூட எதிர்பார்க்கல மீனா, நீயும் சீதாவும் இப்படி எங்களை ஏமாத்துவீங்கன்னு. எனக்கே கோவம் வருதுன்னா முத்துவால் எப்படி தாங்கிக்க முடியும்? எப்படியோ உன் தங்கச்சி கல்யாணம் நல்லபடியாக நடந்ததில்ல, அது வரைக்கும் சந்தோஷமாயிருமா அப்படின்னு சொல்லிடுறாங்க. மீனா அழுதுகிட்டே இருக்கிறத பார்த்துட்டு இங்கே ரோகிணிக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. என்னையா வசமாக மாட்டி விட்டு அவமானப்படுத்தின, நீ சொன்ன உண்மையால இப்போ வரைக்கும் விஜயாத்தை என்கிட்ட பேசாமல் என்னை அவமானப்படுத்துகிறாங்க. வீட்டு வேலையெல்லாம் செய்ய சொல்லி சம்பாதிக்கிற பணத்தெல்லாம் வாங்கிக்கிறாங்க. இதில் நான் வாங்கி கொடுத்த நகையாலேயே என்கிட்ட 1 லட்ச ரூபா பணத்தை வாங்கினாங்க. எல்லாத்துக்கும் காரணம் மீனா நீதானடி. உன்னெல்லாம் சும்மா விடக்கூடாதுன்னு நினச்சேன். நீயா வந்து உண்மையை மறைச்சி வசமாக மாட்டிக்கிட்ட. இப்போ எல்லாரும் முன்னாடி மன்னிப்பு கேட்டு அழுதுகிட்டே நிற்கிற. ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்கும். இந்த பிரச்சனையை பெருசாக்கி விஜயாத்தை உன்னை வீட்டை விட்டு வெளியில் அனுப்புனா அதை விட சந்தோஷம் எனக்கு வேற எதுவுமே இல்லடி மீனா அப்படின்னு ரோகிணி ரொம்ப சந்தோஷமா மீனா அழுகிறத பார்த்துக்கிட்டு சிரிச்சுக்கிட்டே நிற்கிறாங்க. உடனே ரவியும், அம்மா விடுங்கம்மா, அதான் சீதாவோட வாழ்க்கைக்காக தான் அண்ணி இப்படி செஞ்சாங்கன்னு எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சுல. மீனா அண்ணியை திட்டி என்னம்மா பிரயோஜனம்? இனி மீனா அண்ணிக்கிட்ட எதுவுமே நம்ம கேட்க வேண்டாம். பாவம் அண்ணி அங்கே முத்து ஏற்கனவே திட்டினதால எல்லாரும் முன்னாடி ரொம்பவே அவமானப்பட்டு அழுதாங்க. வீட்லேயும் எல்லாரும் கேள்வி கேட்டா எப்படி மனோஜ், நீ செய்யாத தப்பா என்னவோ, உன்னை விட மீனா அண்ணி ஒன்றும் பெரிய தப்பெல்லாம் செய்யலை, நீ அமைதியாக இருக்கிறியா அப்படின்னு இங்கே ரவி பேசும்போது பார்த்தீங்களாமா, வீட்டில் இந்த ஸ்ருதி ரவி அப்பான்னு எல்லாரும் இந்த மீனாக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுறதுனால தான் என்ன வேணாலும் செய்யலாம், யாரும் கேள்வி கேட்க மாட்டாங்க. அப்படி கேள்வி கேட்டாலும் பதில் பேச முத்து இருக்கிறான்ற திமிரில் மீனா என்னடானா சீதாவுக்கு யாருக்கும் தெரியாமல் கல்யாணத்தை செஞ்சு நம்ம குடும்பத்தையே அவமானப்படுத்திட்டா. இதெல்லாம் முன்னாடியே தெரிஞ்சால் நான் இந்த சீதா கல்யாணத்துக்கு வந்திருக்கவே மாட்டேன், எவ்வளோ தலகுனிவா போச்சு அப்படின்னு சொல்லி இங்கே மனோஜ் ரொம்ப கோவமாக பேசிக்கிட்டே இருக்க மீனா அழுதுகிட்டே இருக்காங்க. உடனே விஜயா சொல்கிறாங்க, என்னடி ரொம்ப நடிக்கிற, இந்த வீட்டுக்கு ஏன் மறுபடியும் வந்த? உன் குடும்பம் முக்கியம்னு அங்கேயே இருக்க வேண்டியதானே? இல்லை சீதா தான் முக்கியம்னா அந்த அருண் வீட்டுக்கு போக வேண்டியதானே? கல்யாண மண்டபத்தில் உன் அம்மா சந்திரா என்னவோ அந்த அருணோட அம்மாவை சம்மந்தி சம்மந்தின்னு உரிமையோட கூப்பிட்டுட்டு இருக்கும் போதே நினச்சேன் இந்த கல்யாணம் கண்டிப்பாக பிரச்சனையில தான் முடியும்னு. அதே மாதிரி பெரிய பிரச்சனையை செஞ்சிட்டல, உனக்கு இப்போ நிம்மதி தானே? வீட்டில் பிரச்சனை செஞ்சிட்டு இருந்த, எங்களை அவமானப்படுத்திட்டு இருந்த, இப்போ வெளியிலையும் கூப்பிட்டு போய் தலை குனிய வச்சுட்ட. அதுக்கு தான் சொன்னேன் இந்த மாதிரி மீனா வீட்டு கல்யாணத்துக்கெலாம் நான் வரலன்னு. எனக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும். சொந்தக்காரங்கெல்லாம் ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, உன் மருமகளே தங்க சீதாவுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டாலாமே, ஏன் உங்கள் வீட்டில் யாரும் மீனாவை என்ன ஏதுன்னு கேட்க மாட்டிங்களா? அப்படி என்ன மாமியாராக இருக்கேன்னு என்னெல்லாம் கேள்வி கேட்குறாங்க? எல்லாருக்கும் நான் என்னடி பதில் சொல்லுவேன்? இப்படிப்பட்ட வேலையை செஞ்சுட்டு நீ எதுக்கு இந்த வீட்டுக்கு வந்த? இந்த வீட்டுக்கு வந்து எல்லாத்தையும் சமாளிச்சிடலாம், பிரச்சனையை பெருசாக்காம சமாதானப்படுத்திடலாம்னு நினைக்கிறியா?
இனியும் இந்த வீட்டில் இருக்கலான்னு நினைக்காத. வீட்டு வேலையை செய்யறதுக்கு ரோகிணி இருக்கா. என்னவோ நீ தான் இந்த வீட்டில் பொறுப்பான மருமக. மீனா பொய் சொல்லவே மாட்டா, நேர்மையாக தான் இருப்பா, உண்மையாக தான் இருப்பான்னு என் வீட்டுக்காரரும் முத்து உன்னை விட்டு கொடுக்காம பேசுனதுக்கு இன்னைக்கு நல்லா பொய் சொல்லி ஏமாத்திட்டல, எங்கள் எல்லாரையும் தலகுனிய வச்சல. உனக்கும் உன் குடும்பத்துக்கும் இப்போ ரொம்ப நிம்மதியாக இருக்கும் தானே? உன் அம்மா எப்படி உங்கள் ரெண்டு பேரையும் வளர்த்தாங்கன்று அந்த லட்சணம் எங்களுக்கு நல்லாவே புரியுது. உன் குடும்பத்தை இனி யார் சப்போர்ட் பண்ணி பேசினாலும் நான் சும்மா விடவே மாட்டேன் அப்படின்னு மீனாவையும் மீனா குடும்பத்தையும் ரொம்ப கோவமாக விஜயா பேசுகிறாங்க. உடனே அண்ணாமலை, நான் ஏற்கனவே சொன்னதுதான் விஜயா, இது முத்துவா எடுக்க வேண்டிய ஒரு முடிவு. நீங்கள் எல்லாரும் மீனா கிட்ட இப்படி பேசுறது எனக்கு பிடிக்கல. முத்து வரட்டும், என்ன ஏதுன்னு பேசிக்கலாம். அதை விட்டுட்டு சீதாக்கு நடந்த கல்யாணம் நடந்தது தான். அந்த கல்யாணத்தை பற்றியும் மீனா செஞ்ச தப்பை பற்றியும் யாரும் இந்த வீட்டில் பேசவே வேண்டாம் அப்படின்னு சொல்ல, உடனே ஸ்ருதியும், இப்போதான் அங்கிள் நீங்கள் சரியாக பேசுகிறீங்க. எல்லாரும் மீனா தப்பு பண்ணதா எல்லாரும் திட்டிகிட்டு இருக்காங்க, யாருமே மீனாக்கு சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்ல, ஸ்ருதி நான் மீனாக்கு சப்போர்ட் பண்ணலை, யாரும் மீனாவை இப்படி பேச வேண்டான்னு சொல்கிறேன். ஏன்னா மற்றவங்கள விட முத்துக்கு தான் உரிமை இருக்குது, அவன் என்ன பேசுகிறான் அவன் என்ன சொல்கிறான்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து ரூமுக்கு போயிடுறாரு அண்ணாமலை. விஜயாக்கு மீனாவை பார்க்கும் போதெல்லாம் கோவம் வருது. இவளை எப்படியாவது வெளியில் அனுப்பணும், இந்த வீட்டில் இவ இருக்கவே கூடாது, என்ன செய்ய அப்படின்னு யோசிக்க மீனாவும் கிச்சனில் எல்லாருக்கும் சமையல் செஞ்சிட்ருக்குறாங்க. இங்கே சந்திரா மீனாக்கு ஃபோன் பண்ணுறாங்க. ஆனால் மீனா யார் ஃபோனையுமே எடுக்காமல் ரொம்பவே மனவேதனையில் வீட்டு வேலையெல்லாம் செய்கிறாங்க. இதை பார்த்த விஜயா, என்ன உங்கள் அம்மா ஃபோன் பண்ணுறாங்களா இல்லை உன் தங்கச்சி ஃபோன் பண்ணுறாளா? மறுபடியும் என்ன பிரச்சனை செய்யலாம், யாரை ஏமாத்தலான்னு குடும்பமாக சேர்ந்து திட்டம் போடுறதுக்காக தானே உனக்கு ஃபோன் பண்ணுறாங்க. இனி நான் சொல்கிறத கேளு, யாருக்கும் நீ இனி பணத்தை கொடுக்கக்கூடாது. நீ வெளியில் போய் வேலை பார்க்கணும், பூ கொடுக்க போகணும், இல்லை டெக்கரேஷன் ஆர்டர் எடுத்து செய்யணும்னா இந்த வீட்டு மாமியாராக இருக்கிற நான் ரோகிணி கிட்ட எப்படி சம்பாதிக்கிற பணத்தை வாங்குறனோ அதே மாதிரி இனி உன்கிட்டையும் பணத்தை வாங்க தான் போகிறேன். சம்பாதிக்கிற பணத்தை தினமும் என்கிட்ட கொண்டு வந்து கொடுக்கணும். எப்படியும் நீங்கள் ரெண்டு பேரும் பணத்தை சேமித்து மாடியில் ரூம் கட்ட போகிறதெல்லாம் இல்லை, எனக்கு நல்லா தெரியும். தப்பு செஞ்ச ரோகிணி என் பேச்சை தான் கேட்கணும்னு நான் சொன்னதால தான் ரோகிணி இந்த வீட்டில் இருக்கா. அதே மாதிரி நீ இந்த வீட்டில் இருக்கணும்னா சம்பாதிக்கிற பணம் என்கிட்ட வரணும். அது மட்டும் இல்லை, உன் அம்மா தங்கச்சி தம்பின்னு யாரும் உனக்கு ஃபோன் பண்ணக்கூடாது, நீயும் அவங்கக்கிட்ட பேசக்கூடாது. ஃபோனில் மட்டும் இல்லை, நேர்லையும் பார்க்க போகக்கூடாது. உன் குடும்பமே வேண்டான்னு நீ முடிவெடுக்கணும். உன் வீட்டில் உள்ளவங்க இருக்கிற திமிரில் தானே ரொம்பவே தைரியமாக என்ன வேணாலும் செய்யலான்னு சீதாவுக்கும் அருணுக்கும் ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் கல்யாணம் செஞ்சு வச்ச. அதனால தான் இத்தனை நாள் என் பேச்சை கேட்காம நீ என்னை ரொம்ப அவமானப்படுத்தின. முத்துவும் உனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணான். அதனால நீ என்னை ஏளனமாக பேசியிருக்க. ஆனால் இனி அப்படி நடக்கக்கூடாது மீனா.
இந்த வீட்டில் முத்து கூட நீ சந்தோஷமாக வாழணும்னா நீ சம்பாதிக்கிற பணம் ரோகிணி எப்படி என்கிட்ட கொண்டு வந்து பணத்தை கொடுக்குறாளோ அதே மாதிரி நீயும் செய்யணும். இல்லை இந்த வீட்டில் உனக்கு இடம் இல்லைன்னு வீட்டை விட்டு வெளியில் போக சொல்லிடுவேன். ஏன்னா இது என்னுடைய வீடு. இந்த வீட்டில் யார் இருக்கணும் யார் இருக்கக்கூடாதுன்னு நான் தான் முடிவெடுப்பேன். புரியுதா? நான் சொல்கிற எல்லாத்துக்கும் நீ ஒத்துக்கிட்டேன்னா இந்த வீட்டில் இருக்கலாம். ஆனால் வீட்டு வேலை செய்ய மட்டும்தான் நீ இருக்கணும். எதிர்த்தெல்லாம் பேசிகிட்டு இருந்த அவ்வளவுதான். உன் அம்மாவை வர வைப்பேன், அவங்களையும் ஏளனமாக பேசி உன்னை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிடுவேன். நான் சொல்கிறத கேட்கணும், புரியுதுல்ல? அதனால் தினமும் நீ சமைக்கிறதுக்கு முன்னாடி என்ன சமைச்சு கொடுக்கணும்னு கேட்டுட்டு தான் சமைக்கணும். என்னவோ கிச்சனே உன் கையில் தான் இருக்குன்னு உன் விருப்பத்துக்கு நீ பாட்டுக்கு சமைச்சிட்டு இருக்காத அப்படின்னு இங்கே விஜயா சொல்லிட்டு போகிறாங்க. ரொம்பவே அவமானப்பட்ட மீனா யோசிக்கிறாங்க, நான் சம்பாதிக்கிற பணத்தெல்லாம் இவங்கக்கிட்ட கொடுத்துடணும், இவங்க சொல்கிற வீட்டு வேலையை செய்யணும். என்னை பார்த்தா இந்த வீட்டு மருமகளாக நினைக்கிறாங்களா, இந்த வீட்டுக்கு என்னை வேலை செய்ய கூப்பிட்டு வந்த ஒரு ஆளை நினைக்கிறாங்களான்னு தெரியல. இப்படி அவமானப்பட்டு இந்த வீட்டில் இருக்கணுமா என்ன அப்படின்னு மீனா ரொம்பவே மனசு வேதனைப்படுறாங்க. அப்படி என்ன பெரிய தப்பு பண்ணிட்டேன்? என் குடும்பத்தை திட்டுறாங்க, என்ன அவமானப்படுத்துகிறாங்க. விஜயாத்தை திருந்துவாங்கன்னு நினச்சேன். ஆனால் ஏதாவது ஒரு பிரச்சனை, ஏதாவது ஒரு காரணம் கிடைச்ச உடனே அதை வச்சு என்னை அவமானப்படுத்தி வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணுன்றது விஜய் அத்தையோட எண்ணமாகவே இருக்குது. கண்டிப்பாக நான் பொறுமையாக தான் போகணும். ஏன்னா நான் சீதா அருணோட கல்யாணத்தை பற்றி அந்த உண்மையை மறைச்சிருக்கேன். எதுவுமே தெரியாத மாதிரி பொய் சொல்லி என் வீட்டுக்காரரை ஏமாத்திருக்கேன். அதுக்காக நான் பொறுமையாக தான் இருக்கணும், வேற வழி இல்லை அப்படின்னு யோசிக்கிறாங்க. இங்கே முத்துவும் சவாரி முடிச்சுட்டு வராரு. மீனாவை பார்த்த முத்து பேசாமல் அவர் வேலையை பார்க்குறாரு. மீனாவும் மறுபடியும் மறுபடியும் முத்துக்கிட்ட பேசுறதுக்காக போகிறாங்க. மன்னிப்பு கேட்கறதுக்காக அழுதுகிட்டே நிற்கிறாங்க. ஆனால் முத்து கண்டுக்காம சாப்பிடாம மாடிக்கு கிளம்பி போகும்போது, கொஞ்சம் நில்லுங்க, நான் சொல்கிறத கேட்குறீங்களான்னு கேட்கும்போது, நீ சொல்கிறத தான் உன் தங்கச்சி சீதாவோட கல்யாணத்தில் ரொம்ப தெளிவாக கேட்டேனே, அப்புறம் இன்னும் என்ன பேச வேண்டியது இருக்குது? இதுக்கு மேலே பேச ஒன்றுமே இல்லை. அதனால நீ உன் வேலையை பாரு, நான் என் வேலையை பார்க்குறேன். தேவையில்லாமல் பேச வந்து ஏதாவது பிரச்சனை செஞ்சால் எங்கள் அம்மா இதுதான் காரணம்னு என்னையும் அவமானப்படுத்துவாங்க. உன்னால் நான் தலை குனிஞ்ச வரைக்கும் போதாதா, வீட்லேயும் வேற அவமானப்பட்டு நிற்கணுமா? போய் வேற வேலை இருந்தா பாரு அப்படின்னு சொல்லிட்டு முத்து போக, இதை பார்த்துட்டு இருந்த அண்ணாமலை முத்துவுக்கு இன்னும் மீனா மேலே இருக்கிற கோவம் குறையல அப்படின்னு நினைக்கிறாரு. விஜயா நினைக்கிறாங்க, முத்து இன்னைக்கு தான் மீனா கிட்ட சரியாக பேசியிருக்கான். என்னைக்கும் வந்த உடனே மீனா எங்கன்னு ஆசையாக கேட்குற முத்து மீனாவை கண்டுக்காம மீனாவை திட்டிட்டு தனியாக வர தூங்குறதுக்காக கிளம்பி போறான்னா இனி கண்டிப்பாக மீனா முகத்தில் கூட முத்து முழிக்க மாட்டான். இந்த ஒரு காரணம் போதும், மீனாவை எவ்வளோ அவமானப்படுத்தினாலும் இனி முத்து கண்டிப்பாக சப்போர்ட் பண்ண வரவும் மாட்டான். மீனாவை சீக்கிரமாகவே வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிடலாம் போலயே அப்படின்னு விஜயா யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஏதாவது ஒரு காரணம் கிடைச்சே ஆகணுமே அப்படின்னு விஜயா யோசிக்கும்போது மீனா வீட்டு வேலையை முடிச்சுட்டு எப்பயும் போல பூ கொடுக்கறதுக்காக கிளம்புறாங்க. கிளம்பும் போதே விஜயா திட்ட ஆரம்பிக்கிறாங்க. எங்க மீனா கிளம்புற? கிளம்பும்போது என்கிட்ட சொல்லிட்டு கூட போக மாட்டியா? நேற்று நான் சொன்னதெல்லாம் உனக்கு ஞாபகம் இல்லையா? ரோகிணி மாதிரி உன்னையும் நான் மதிக்க மாட்டேன். ஆனால் நீ நான் சொல்கிற எல்லாத்தையும் செய்யணும், இல்லை அவ்வளவுதான்னு சொல்ல.
இல்லத்த, கொஞ்சம் அவசரமாக கிளம்புனேன், அதான் சரியாக உங்களை கவனிக்கல, நான் பூ கொடுத்துட்டு வந்துடுறேன் த அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் அந்த டெக்கரேஷன் ஆர்டர்லாம் இருக்குன்னு சொன்னேன், அதுக்காக அவங்க உனக்கு பணம் கொடுத்துருப்பாங்கல்ல, அந்த பணம்லாம் எங்கே அப்படின்னு கேட்க, இல்லத்த இன்னைக்கு தான் பணம் கொடுப்பாங்க, அந்த பணத்தை வாங்கிட்டு வரணும், நிறைய செலவு இருக்குதுன்னு சொல்கிறாங்க. முதல்ல நீ பணத்தை வாங்கிட்டு வா, நான் பேசிக்கிறேன் மீனா, நீ கிளம்பு, உனக்கு தான் வேலைக்கு நேரமாச்சுன்னு சொன்னல அப்படின்னு விஜயா மீனாவை வெளியில் அனுப்பிட்டு யோசிக்கிறாங்க. வந்த உடனே டெக்கரேஷன் ஆர்டருக்காக வந்த பணத்தை வாங்கிடணும், இந்த மீனா கிட்ட இனி பணம் இருக்கக்கூடாது, பணம் இருக்கிற திமிரில் தானே என்ன வேணாலும் செய்யலாம்னு நினச்சி தன்னுடைய குடும்பத்துக்கு உதவி செஞ்சுட்டு அந்த குடும்பத்தால் எங்கள் குடும்பத்தை அவமானப்படுத்துகிறா அப்படின்னு யோசிக்கும்போது மீனாவும் வெளியில் போகிறாங்க. ஆனால் தன்னுடைய அம்மாவை பற்றியும் அவங்க யோசிக்கலை. இங்கே சீதா நல்லா இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு யாரையும் கண்டுக்காம தன்னுடைய வேலை முடித்த உடனே வீட்டுக்கு வரணும்னு வெளியில் கிளம்பி போகிறாங்க. மீனா அங்கே பூ கொடுக்க கிளம்பி போகும்போது முத்து காரில் அங்கே சவாரிக்கு போகிறத பார்க்குறாங்க. என் வீட்டுக்காரர் வந்து எப்பயும் என்னை பார்த்தா பேசுவார்லன்னு ஆர்வமாக எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது மீனாவை கண்டுக்காமல் முத்து அங்கேருந்து கிளம்பி போன உடனே மீனா ரொம்ப மனசு வேதனைப்படுறாங்க. நான் செஞ்ச தப்பால் விஜயாத்தை ரோகிணி மாதிரியே என்னை அவமானப்படுத்தணும், என்கிட்ட இருக்கிற பணத்தெல்லாம் வாங்கணும்னு நினைக்கிறாங்க. என் வீட்டுக்காரரும் எனக்கு சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறாரு. நான் என்ன செய்யன்னு ஒன்றும் புரியல. நான் செஞ்சது தப்பு தான், எல்லார்கிட்டையும் மன்னிப்பு கேட்டுட்டேன். ஆனால் எத்தனை நாள் தான் இதுக்காகவே நான் இப்படி யோசிச்சுக்கிட்டு மனவேதனையோடு இருக்க முடியும்? என் குடும்பத்தில் உள்ள யாரையும் பார்க்கவும் முடியாமல், என் தங்கச்சிக்கிட்ட பேசவும் முடியாமல் எவ்வளோ கஷ்டப்பட்டுட்ருக்கேன். அப்படி நான் யார்கிட்டையாவது பேசினா விஜயாத்தை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிடுவாங்க. என்ன செய்யன்னு தெரியலன்னு மீனா ரொம்பவே மனசு வேதனைப்படுறாங்க. டெக்கரேஷன் ஆர்டருக்காக போகிறாங்க. அவங்களுக்கு கிடைக்கிற பணத்தையும் வாங்கிட்டு வீட்டுக்கு வராங்க. ரோகிணி வந்த உடனே எப்பயும் போல் அவங்களுக்கு கிடைச்ச பணத்தை விஜயா கிட்ட கொடுத்துட்டு ரூமுக்கு போகிறாங்க. மீனா எதையும் கண்டுக்காம கிச்சனுக்கு போகும்போது அண்ணாமலை முன்னாடி விஜயா ரோகிணியை மீனாவை கூப்பிட்டு, என்ன மீனா நீ பாட்டுக்கு வந்த உடனே வேலை செய்ய கிளம்புற, இன்னைக்கு உனக்கு எவ்வளோ பணம் கிடச்சிது அப்படின்னு கேட்க, அத்தை என்கிட்ட ஒரு 5000 ரூபா பணம் இருக்குன்னு சொல்கிறாங்க. ரொம்ப நல்லது, நீயே 5000 ரூபா பணம் சம்பாதிக்கிறியா, ஒரு நாளையில உனக்கு இவ்வளோ வருமானம் வருதான்னு கேட்குறாங்க விஜயா. உடனே இங்கே மீனாவும், அத்தை தினமும் வராது, என்னைக்காவது டெக்கரேஷன் ஆர்டர் இருந்தால் இப்படி வருமானம் வரும் அப்படின்னு சொல்லும்போது மீனா கிட்ட இருந்து அந்த பணத்தை கேட்குறாங்க விஜயா. உடனே மீனாவும், அத்தை எனக்குன்னு நிறைய செலவு இருக்குது, என் தங்கச்சி கல்யாணத்துக்காக தெரிஞ்சவங்க கிட்ட பணத்தை கடனாக வாங்கினேன், அதை நான் திருப்பி கொடுக்கணும், உங்கள் பையனும் என்கிட்ட பேச மாட்டேங்கிறாரு, அப்புறம் எப்படித்த வெளியில் இருக்கிற கடன் பிரச்சனையை சமாளிக்கிறது, இப்போ இந்த பணத்தை உங்ககிட்ட கொடுத்துட்டா நான் என்ன செய்ய முடியும், இந்த பணத்தை மட்டும் கேட்காதீங்க, நான் ஒன்றும் ரோகிணி மாதிரி நிறைய சம்பாதிக்கல, முடிஞ்ச அளவு ஏதோ எனக்கு வர வருமானத்தை வச்சு சமாளிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை மீனா, நீ இந்த பணத்தை கொடுக்கணும், இல்லைன்னா இந்த வீட்டில் உனக்கு இடம் இல்லைன்னு சொல்கிறாங்க. இல்லத்த நான் சம்பாதிக்கிற பணத்தை யாருக்கும் கொடுக்க மாட்டேன். நான் தான் சொல்கிறேனே எனக்கு நிறைய செலவு இருக்குன்னு, அப்புறமும் ஏன் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு மீனா கேட்கும்போது, பாத்தியா உனக்கு எவ்வளோ திமிரு இருந்தா என்ன எதிர்த்து பேசி நான் பணம் கேட்கும்போது தரமாட்டேன்னு சொல்லுவேன். இந்த பணத்தை கொடுக்காத நீ இந்த வீட்டில் எதுக்கடி இருக்கணும், வீட்டை விட்டு வெளியில போன்னு சொல்ல அத்தை அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன ஒரு மாமியாருன்ற மதிப்பு மரியாதை இல்லை, நீ உன் விருப்பத்துக்கு என்ன வேணாலும் செய்வ, நான் கேள்வி கேட்கக்கூடாதா? சொன்னதை செய்யலைன்னா இந்த வீட்டில் உனக்கு இடம் இல்லை, வீட்டை விட்டு வெளியில் போறியா இல்லையான்னு சொல்லி அங்கே மீனா சொல்கிறத கூட கேட்காம மீனாவால் நாம் அவமானப்பட்டு தான் நிற்கணும். கேட்குற பணத்தையும் தர மாட்டேங்கிறா, சம்பாதிக்கிற பணத்தை தர முடியாதுன்னு திமிரா பேசுகிறாள். ஏற்கனவே முத்து மீனா மேலே ரொம்ப கோவத்தில் இருக்கான். இதே ஒரு காரணமாக வச்சு இப்போவே வீட்டை விட்டு வெளியில் அனுப்புறேன்டி உன்னை அப்படின்னு சொல்லிட்டு மீனாவை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிடுறாங்க விஜயா. அண்ணாமலைக்கு ரொம்ப கோவம் வருது. இருந்தாலும் மீனாவும் தப்பு செஞ்சிருக்கா, இங்கே விஜயாவும் என் பேச்சை கேட்க மாட்டேங்கிறா, என்ன செய்யன்னு தெரியல, முத்து வந்தால் என்ன நடக்க போதோ தெரியலன்னு அண்ணாமலை யோசிக்க, இங்கே மீனாவும் எங்கே போகிறதுன்னு தெரியாமல் கோயிலில் போய் உட்காந்துட்ருக்காங்க. வரவங்க எல்லாரும் மீனா கிட்ட என்ன ஏதுன்னு விசாரிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் உன் தங்கச்சி கல்யாணத்தில் பெரிய பிரச்சனையாயிடுச்சாமே மீனா, இப்போ கல்யாணம் நல்லபடியாக நடந்துச்சா அப்படின்னு மண்டபத்தில் நடந்த பிரச்சனையெல்லாம் கேட்டுட்டு இருக்காங்க. உடனே மீனா நினைக்கிறாங்க, என் அம்மா வீட்டுக்கும் போகக்கூடாது, இனி விஜயாத்த வீட்டுக்கும் போகக்கூடாது, எங்கேயாவது தனியாக போயிடணும். நான் என்னவோ பெரிய தப்பு பண்ணிட்டேன்னு எல்லாரும் என்னை தப்பாக புரிஞ்சுக்கிட்டு என்னென்னவோ பேசுகிறாங்க, என்னை அவமானப்படுத்துகிறாங்க. இனியும் அந்த வீட்டில் இருந்து அவமானப்படுறதை விட எங்கேயாவது போனாதான் எனக்கும் நிம்மதியாக இருக்கும், மற்றவங்களும் நிம்மதியாக இருப்பாங்க. நான் செஞ்ச தப்புக்கு என்ன செய்யன்னு தெரியலன்னு மீனா கோயிலில் உட்காந்து அழுதுட்டு இருக்கும்போது சந்திரா பார்த்துடுறாங்க. உடனே சந்திராவும், மீனா நீயா இங்கே என்ன செய்கிற, ஏதாவது பிரச்சனையா? நீ இன்னைக்கு பூ கொடுக்க போனியா? மாப்பிள்ளை உன்கிட்ட பேசிட்டாரா? உன்னை மன்னிச்சிட்டாரா? வீட்டில் உன் மாமியாரால் பிரச்சனையான்னு கேள்விக்கு மேலே கேள்வி கேட்க, போதுமா, யார்கிட்டையும் பேச விரும்பல. உன் அம்மா கிட்ட பேசக்கூடாது, உன் தங்கச்சி கிட்ட பேசக்கூடாது, நீ சம்பாதிக்கிற பணத்தை என்கிட்ட தான் கொண்டு வந்து கொடுக்கணும்னு என் மாமியார் அந்த பேச்சு பேசுகிறாங்க. சொல்லப்போனால் அப்படி செய்யலைன்னா இந்த வீட்டில் இடம் இல்லைன்னு வீட்டை விட்டு வெளியில் போக சொல்லிட்டாங்க. ஏற்கனவே உன் மாப்பிள்ளை முத்து என் மேலே கோவமாக இருக்கிறது பத்தாதுன்னு விஜயாத்தையும் இப்படி செஞ்சா நான் எங்கம்மா போகிறது? உன் வீட்டுக்கு வந்தால் எல்லாரும் கேட்பாங்க, உன் பொண்ணு மீனா அங்கே வந்து முத்து தம்பி செஞ்ச பிரச்சனையால் வீட்டுக்கு வந்துட்டாளான்னு, நீ அவமானப்பட்டு நிற்கணும், எங்கே போகிறதுன்னு தெரியாம தாம்மா கோயிலுக்கு வந்தேன் அப்படின்னு மீனா வீட்டில் நடந்த எல்லாத்தையும் சொல்லி சந்திரா கிட்ட அழுகுறாங்க. உடனே சந்திராவும், நீ எதுக்கும் அழாத மீனா, நான் இருக்கேன், சம்மந்தி கிட்ட பேசி நான் புரிய வைக்கிறேன். அங்கே மண்டபத்தில் கூட இங்கே சம்மந்திக்கிட்டையும் அண்ணாமலை அண்ணன்கிட்டையும் பேசி புரிய வைக்கணும்னு நினச்சி மன்னிப்பு கேட்டேன். ஆனால் அவங்க நம்ம குடும்பத்தை ரொம்பவே அவமானப்படுத்திட்டாங்க. உனக்காக நான் வந்து உன் வீட்டில் உன் மாமியார்கிட்ட பேசுகிறேன், மன்னிப்பு கேட்குறேன். அப்படியும் அவங்க இது கேட்கலன்னா கண்டிப்பாக நான் போலீஸை வர வச்சு உன் மாமியார் செய்கிற தப்புக்கெல்லாம் சரியான பாடம் புகட்டுவேன். அந்த ரோகிணியை என்ன திட்டினாலும் என்ன பேசினாலும் யாரும் வந்து ரோகிணிக்கு கேட்க மாட்டாங்க, சப்போர்ட் பண்ண யாரும் இல்லைன்னு நினச்சிக்கிட்டு உன்னையும் அப்படி செய்யலான்னு உன் மாமியார் நினைக்கிறாங்க போல. உனக்காக நான் இருக்கேன்டி மீனா, நீ எதுக்காக அழணும்? உன் தங்கச்சி வாழ்க்கைக்காக நீ முடிவெடுக்க கூடாதா என்ன? நீ செஞ்ச ஒரே தப்பு அந்த கல்யாணத்தை செய்கிறதுக்கு முன்னாடி எல்லார்கிட்டையும் சொல்லியிருக்கணும். உன் மேலே நம்பிக்கை வச்ச முத்து மாப்பிள்ளைய நீ ஏமாத்திருக்க கூடாது. ஆனால் முத்து மாப்பிள்ளை கேள்வி கேட்க உரிமை இருக்குது. உன் மாமியார் எதுக்கு உன்னை வீட்டை விட்டு வெளியில் அனுப்ப இப்படியெல்லாம் பிரச்சனை செய்கிறாங்க? நான் வரேன், நான் புரிய வைக்கிறேன் அப்படின்னு சொல்ல வேண்டாமான்னு மீனா எவ்வளவோ சொல்கிறாங்க. ஆனால் சந்திரா கேட்காம மீனாவையும் கூட்டிக்கிட்டு அங்கே அண்ணாமலை வீட்டுக்கு ரொம்ப கோவமாக கிளம்பி போகிறாங்க. அங்கே அண்ணாமலையை பார்த்துட்டு அங்கே வந்து சந்திரா, அண்ணே உங்களை நம்பி தானே மீனாவை இந்த வீட்டுக்கு மருமகளை அனுப்புனேன். நீங்கள் இருக்கும்போதா இங்கே சம்மந்தி அம்மா மீனாவை திட்டி அவமானப்படுத்தி வீட்டை விட்டு வெளியில் அனுப்பியிருக்காங்க. ஏனே நீங்களும் மீனாக்கு சப்போர்ட் பண்ணலையா? மீனா செஞ்ச தப்பு மட்டும்தான் உங்களுக்கு தெரியுது. இந்த குடும்பத்துக்காக மீனா என்னென்னலாம் செஞ்சான்றத சம்மந்தி அம்மா எப்பயும் நினச்சி கூட பார்க்க மாட்டாங்க. நீங்களும் மறந்துட்டீங்களா? முத்து தம்பி எவ்வளவோ கோவப்படுவார், எப்பயுமே நல்லா ட்ரிங்க்ஸ் பண்ணுவார், வீட்டில் இருக்க யாரையும் மதிக்க மாட்டார். ஆனால் இப்போ முத்து தம்பியை மாற்றி 2 காருக்கு ஓனராக்கி நல்லபடியாக தானே மீனாவும் முத்து தம்பியும் சந்தோஷமாக வாழ்ந்துட்டுருக்காங்க. தெரிஞ்சோ தெரியாமலோ மீனா இப்படி ஒரு தப்பு பண்ணிட்டா. அதை மன்னிச்சு எப்பயும் போல அவளை நல்லபடியாக வாழ விடாம சம்பாதிக்கிற பணத்தை கொண்டு வந்து கொடுக்கணும். உன் அம்மா தம்பி தங்கச்சின்னு யார்கிட்டையும் பேசக்கூடாது. இப்படிலாம் சொன்னால் எப்படி இங்கே சம்மந்தி அம்மா ஒரு நல்ல மாமியாராக இருக்க முடியும்? அவங்கள நம்பி இந்த வீட்டுக்கு நான் மீனாவை அனுப்பலை, நீங்கள் எனக்கு பதில் சொல்லுங்க அப்படின்னு அண்ணாமலையை கேள்வி கேட்குறாங்க சந்திரா. சந்திரா கோவத்தில் பேசும்போது அங்கே ரோகிணி, மனோஜன் எல்லாரும் வந்து நிற்க விஜயாவும் வராங்க. உடனே ரவி சொல்கிறாரு, அத்தை நீங்கள் எதுக்குமே கவலைப்படாதீங்க, எல்லாம் சரியாயிரும். எங்களுக்கு கூட தெரியாது, நாங்கள் வெளியில் போயிருந்தோம். இல்லைனா மீனாவை வீட்டை விட்டு எங்கள் அம்மா வெளியில் அனுப்பும்போது கண்டிப்பாக நாங்கள் பார்த்துட்டு சும்மா இருந்திருக்க மாட்டோம் அப்படின்னு சொல்ல உடனே ஸ்ருதியும், என்ன மீனா அத்தை சொன்னால் நீங்கள் வீட்டை விட்டு வெளியில் போயிடணுமா? சொல்லப்போனால் அத்தை செஞ்ச வேலைக்கு நீங்கள் போலீஸை வர வச்சிருக்கணும், இவங்களை சும்மா விட்டுருக்க கூடாது. நீங்கள் செஞ்சது பெரிய தப்பு மீனா அப்படின்னு சொல்லும்போது மீனா அழுதுகிட்டே நிற்க உடனே இங்கே விஜயாவும், எதுவாக இருந்தாலும் என்கிட்ட பேசுங்க, சம்மந்தின்லாம் சொல்லிட்டு இருக்காதீங்க, புரியுதா? உங்கள் பொண்ணையே நான் மருமகளாக ஏற்றுக்கல, நீங்கள் எப்படி எனக்கு சம்மந்தியாக முடியும்? அந்த அருணோட அம்மாவை சம்மந்தின்னு கூப்பிட்டுக்கோங்க. இப்போ என்ன பிரச்சனை? வீட்டை விட்டு வெளியில் போன மீனாவை கூப்பிட்டு வந்து இங்கே எதுக்கு சத்தமாக பேசுகிறீங்க? உங்கள் பொண்ணு மீனாவை நீங்கள் எப்படி வளர்த்துருக்கீங்கன்னு எனக்கு இப்போ தானே தெரிய வந்தது. என்னை எதிர்த்து பேசுகிறா, மாமியார்ன்ற மதிப்பு தரல. நான் சொன்னால் உங்கள் பொண்ணு கேட்கணும்ல. சம்பாதிக்கிற பணத்தை உங்கள் குடும்பத்துக்காகவே வீண் செலவு செய்கிறா. நான் கேட்டால் தர முடியாதுன்னு எதிர்த்து பேசுகிறா. அதான் வீட்டை விட்டு வெளியில் போக சொன்னேன். இதில் என்ன தப்பு இருக்குது? என் வீட்டில் முத்துவோட மனைவியாக இருக்கணும்னா நான் சொல்கிறத கேட்டு தான் ஆகணும். என்னதான் தான் குடும்பம் முக்கியம்னு மீனா நினச்சி அந்த கல்யாணத்தை செஞ்சு வச்சுருந்தாலும் எங்களையும் ஏமாத்துற மாதிரி தானே. கல்யாணத்துக்கு வந்த நாங்களும் தானே எல்லார் முன்னாடி அவமானப்பட்டு நின்னோம். மீனா எங்கள் குடும்பத்தையும் ஏமாத்திருக்கா. அந்த கோவத்தில் நான் அப்படி தான் பேசுவேன். மருமகளாக இருக்கணும்னா மீனா தான் பொறுமையாக போகணும். அவள் கோவப்பட்டா இப்படி தான் உங்கள் வீட்டுக்கு அனுப்பி வைப்பேன். ஆமாம், நீங்கள் எதுக்கு இப்போ இங்கே வந்து நிற்கிறீங்க? உங்களுக்கெல்லாம் இந்த வீட்டுக்கு வர தகுதி இருக்கா? அதுவும் மீனாக்கு சப்போர்ட் பண்ணி பேச வந்த மாதிரி இருக்கு அப்படின்னு கேட்குறாங்க. உடனே சந்திராவும், நான் மீனாக்கு தான் சப்போர்ட் பண்ணி பேச வர முடியும். ரோகிணியை திட்டி அவமானப்படுத்துறீங்க. ரோகிணிக்குன்னு யாரும் இல்லை கேட்குறதுக்கு. ஆனால் நான் இருக்கேன்ல மீனாவுக்கு கேட்க.
இப்படியெல்லாம் உங்கள் மருமக மீனாவை அவமானப்படுத்தி வீட்டை விட்டு வெளியில் அனுப்பியிருக்கிறீங்களே, இப்படி தேவையில்லாமல் சம்பாதிக்கிற பணத்தை கேட்டு மாமியார் பிரச்சனை செய்கிறாங்க. முத்து தம்பி கூட மீனாவை சந்தோஷமாக வாழ விடாமல் அவங்களுக்குன்னு தங்க ஒரு ரூம் கூட தராமல் வெளியிலேயே தங்க வைக்கிறாங்கன்னு நான் உங்கள் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்தா என்ன ஆகும்னு தெரியுமா? உங்களை நான் சம்மந்தின்னு கூப்பிடலை, மீனாவோட மாமியாராக தான் நினச்சி கேட்டுட்ருக்கேன். இதுக்கு நீங்கள் பதில் சொல்லுங்க அப்படின்னு சந்திராவும் கேள்வி கேட்க, என்னது போலீஸை வர வைப்பீங்களா? நீங்கள் யாரை வேணாலும் வர சொல்லுங்க. முத்துவுக்கே மீனா முகத்தில் முழிக்க பிடிக்காம தான் மீனா கிட்ட பேசாமல் இருக்கான். மீனா அவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்கா, அப்புறம் நான் மட்டும் சும்மா இருப்பேனா என்ன? யாரை வேணாலும் வர சொல்லுங்க, எனக்கு பயமே இல்லை அப்படின்னு விஜயா ரொம்ப கோவமாக பேச உடனே சந்திரா சொல்கிறாங்க, இனியும் இவங்களை இப்படியே விட்டால் மீனா இந்த வீட்டுக்கு வாழ வர முடியாது. மீனா செஞ்ச தப்பையே சொல்லி அவமானப்படுத்துவாங்க. அதனால மீனா இந்த வீட்டுக்கு வாழ வரமாட்டேன்னு சொல்வா. இவங்களுக்கு இந்த பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும்னா போலீஸில் விஜயாவை மாட்டி விடணும், சரியான பாடம் புகட்டணும். இந்த வீட்டில் நல்ல மாமியாராகவே இல்லாத விஜயாவை சும்மா விடக்கூடாது. ஸ்ருதி சொன்னதுதான் சரி அப்படின்னு சொல்லிட்டு உடனே போலீஸ்க்கு ஃபோன் பண்ணுறாங்க. இங்கே சந்திரா, அம்மா வேண்டாமா அப்படின்னு சொல்ல, நீ அமைதியார் மீனா, எல்லா விஷயத்துலையும் பொறுமையாக இருக்க போய் தான் உன் மாமியார் அந்த பேச்சு பேசுகிறாங்க. நீ தப்பு பண்ணேன்னு சொல்கிறாங்களே, நீ என்ன உன் தங்கச்சிக்கு தானே கல்யாணம் பண்ணி வச்ச, இவங்க யார் கேள்வி கேட்குறதுக்கு? உன்னை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பி என்னையும் உன்னையும் அவமானப்படுத்திட்டு இருக்காங்க, பார்த்துட்டு சும்மா இருக்கணுமா? என் பொண்ணுக்காக சப்போர்ட் பண்ண நான் இருக்கேன்னு புரிய வைக்க வேண்டாமான்னு போலீஸ்க்கு ஃபோன் பண்ணி நடந்த எல்லாத்தையும் சொல்லி வர வைக்கிறாங்க சந்திரா. இங்கே உடனே ஸ்ருதி சொல்கிறாங்க, இப்போதான் மீனா உங்கள் அம்மா சரியான ஒரு முடிவெடுத்திருக்காங்க. போலீஸ் வரட்டும், யார் பக்கம் உண்மை இருக்குது நியாயம் இருக்குன்னு அவங்களே தெரிஞ்சுக்கட்டும். மீனாவை இந்த வீட்டை விட்டு வெளியில் அனுப்புனது பெரிய தப்புன்னு அவங்க சொல்லுவாங்க. அப்போ விஜயாத்தை என்ன பதில் பேசுகிறாங்க, எதிர்த்து பேசுகிறாங்க, நான் பார்க்க தானே போகிறேன் அப்படின்னு ஸ்ருதி சொல்லிட்டு இருக்கும்போது உடனே அண்ணாமலையும், என்னம்மா சந்திரா நீயும் இப்படிலாம் செஞ்சிட்ருக்க, மீனா மேலே எனக்கே கோவம் இருக்குது, இருந்தாலும் மீனாவை இங்கே விஜயா வீட்டை விட்டு வெளியில் அனுப்பியிருக்க கூடாது, நீங்கள் ஏன் இப்போ போலீஸெல்லாம் வர சொல்கிறீங்கன்னு சொல்லும்போது, அண்ணே சரியான நேரத்தில் மீனாவுக்கு நீங்களே உதவி செய்யலை, மீனா வீட்டை விட்டு அழுதுகிட்டே என் வீட்டுக்கு வரலை, எங்கேயாவது போகணும், இந்த வீட்டில் இனி வரவும் கூடாது, யாருக்கும் பிரச்சனையாக இருக்கக்கூடாதுன்னு வேற ஏதாவது முடிவெடுத்திருந்தா நீங்கள் பதில் சொல்வீங்களா என்ன மீனாவுக்காக? நான் எடுத்த முடிவு சரி, என் பொண்ணு இந்த வீட்டில் மருமகளாக சந்தோஷமாக இருக்கணும்னா விஜயாவுக்கு போலீஸ் வந்து பாடம் புகட்டினா மட்டும்தான் புரிய வரும். நான் இவங்க மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன், என் பொண்ணை நிம்மதியாக இந்த வீட்டில் வாழ விட மாட்டேங்கிறாங்க, வீட்டு வேலையெல்லாம் செய்ய வைக்கிறாங்க, வெளியில் வேலைக்கு போகக்கூடாதுன்னு சொல்லி அவமானப்படுத்தி வர பணத்தையும் வாங்கிடுறாங்கன்னு சொல்கிறேன், என்ன நடக்குதுன்னு பார்ப்போன்னு சொல்லும்போது இங்கே விஜயாவும் திருத்திறன் முழிக்கிறாங்க. என்ன இந்த மீனாவோட அம்மா இப்படி போலீஸெல்லாம் வர வைக்கிறேன்னு சொல்கிறா, உண்மைதானா? இல்லை அவங்க வந்தால் என்ன நடக்கும்னு ஒன்றுமே புரியலையே. நான் வேற மீனாவை கோவத்தில் என்னென்னமோ பேசி திட்டினேன், மீனா குடும்பத்தையும் அவமானப்படுத்தினேன், சம்பாதிக்கிற பணத்தெல்லாம் வாங்கணும்னு நினச்சேன், வீட்டை விட்டே வேற வெளியில் அனுப்புனேனே, வந்த போலீஸும் சும்மா விட மாட்டாங்களோ அப்படின்னு விஜயா யோசிக்க திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்கும்போது அங்கே போலீஸும் வந்துடுறாங்க. உடனே விஜயாவும், ஏங்க எனக்கு நீங்களாவது சப்போர்ட் பண்ணுங்கங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே இங்கே சந்திரா நடந்த எல்லாத்தையும் சொல்லி, இவங்க தான் மீனாவோட மாமியார், இப்போ கூட என் பொண்ணு மீனாவுக்காக சப்போர்ட் பண்ணி பேசிகிட்டு இருக்கும்போது மீனாவை இந்த வீட்டு மருமகளாக இருக்க விடவே மாட்டேன்னு சொல்கிறாங்க. சம்பாதிக்கிற பணத்தெல்லாம் கேட்டு என் பொண்ணை ரொம்ப பெரிய பிரச்சனை பண்ணிகிட்ருக்காங்க. என் பொண்ணும் என் மாப்பிள்ளை முத்துவும் இந்த வீட்டில் நிம்மதியாக இருக்கணும்னா நீங்கள் தான் இவங்களுக்கு புரிய வைக்கணும். இதுக்கு மேலே இந்த சம்மந்திக்கிட்ட பேச எனக்கு கொஞ்சம் கூட விருப்பமே இல்லை. எவ்வளவோ பேசியும் இவங்க புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க சந்திரா. உடனே போலீஸும், நீங்கள் தான் ஃபோன்லேயே சொன்னீங்களே, ஏமா மீனா உங்கள் மாமியார் இப்படிலாம் செஞ்சாங்களா, உங்கள் அம்மா ஃபோன் பண்ணி சொன்னது எல்லாமே உண்மைதானான்னு கேட்க உடனே மீனா அழுதுகிட்டே ஆமான்னு சொல்கிறாங்க. உடனே அங்கேருந்த ஸ்ருதியும், நானும் இவங்க மருமக தான், இவங்க என் மாமியார் பேசின எல்லாத்தையும் நான் பார்த்தேன், மீனாவை வீட்டை விட்டே வெளியில் அனுப்பிட்டாங்க, அவங்க சம்பாதிக்கிற பணத்தெல்லாம் கொடுத்தாதான் இந்த வீட்லேயே தங்கணும், இல்லைன்னா முத்துக்கூட நீ வாழ முடியாதுன்னு என் அத்தையே சொன்னாங்க. எங்கள் மாமியார் நல்ல மாமியாரே இல்லை, சொல்லப்போனால் இருக்கிற மருமக 3 பேரையும் அவங்க மதிக்கிறதே இல்லை தெரியுமா அப்படின்னு மீனாவுக்கு சப்போர்ட் பண்ணி போலீஸ்கிட்ட வசமாக இங்கே விஜயாவை மாட்டி விட வந்த போலீஸும் விஜயாவை வெளுத்து வாங்கி அங்கேருந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. மீனாவை எவ்வளவோ பேசி அவமானப்படுத்தினாலும் இனி முத்து சப்போர்ட் பண்ண வரவே மாட்டான். மீனாவை எப்படியோ வீட்டை விட்டு வெளியில் அனுப்பியாச்சுன்ற நிம்மதியோடு இருந்தா இந்த மீனாவோட அம்மா சந்திரா என் மேலே உள்ள கோவத்தில் என்னை போலீஸ்கிட்ட வசமாக மாட்டி விட்டு இப்படி விசாரிக்கிறதுக்காக போலீஸ் என்ன கூட்டிகிட்டு போகும்போது எல்லாரும் பார்க்குறாங்க, என்ன ஏதுன்னெலாம் கேட்குறாங்களே, எனக்கு ரொம்பவே அவமானமாக இருக்குது. என்னை மீனாவும் மீனாவோட அம்மாவும் இப்படி தலகுனியாக வச்சுட்டாங்க, எனக்கெல்லாம் இது தேவையா, நான் அமைதியாகவே இருந்திருக்கலாம், மீனா சம்பாதிச்சா எனக்கு என்ன, சம்பாதிக்கலனா எனக்கு என்னன்னு முன்னாடி மாதிரியே பொறுமையாக இருந்திருக்கணும், இது எனக்கு வேணும் தான், இந்த மீனா இப்படி செய்வான்னு நான் நினச்சி கூட பார்க்கலையே அப்படின்னு மீனாவுக்காக சந்திரா கோவத்தில் எடுத்த இந்த முடிவால் போலீஸ்கிட்ட வசமாக மாட்டிக்கிட்டு அவமானப்பட்டு நிற்கிற விஜயா மீனா மேலேயும் சந்திரா மேலேயும் ரொம்பவே கோவத்தில் இருக்காங்க.